வணக்கம் உறவுகளே, வணக்கம் வணக்கம்.
எல்லோருக்கும் வணக்கங்கள்.
இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை பத்திரிகைகள் இன்றுதான் வாசிக்க போகிறோம்.
<laughs>
நாங்கள் என்னடா நேற்று சொன்ன நாங்களே இந்த எனக்கு செய்ய முடியாதுண்டு, அதனால் மன்னித்து கொள்ளுங்க.
ம்.
முதல் உங்களுடன் மன்னிப்பு கூறுவதோடு நாங்கள் இதை கனவேர் நீங்கள் தவிச்சிருப்பீர்கள்ன்றது மட்டும் தெரியும்.
தெரியுது. ஏன்னா யூடியூப்ல போய் பார்க்க தெரியுது.
தெரியுது கனவேரை காண இல்லை எங்களுக்கு.
கணவரை காணையிலேருந்து.
சரி, ஞாயிற்றுக்கிழமை 9/2/2025 ஞாயிறு தை 27ஆம் நாள்.
ம்.
எல்லாம் பெரிய சட்டம் யாவருக்கும் சமனாயின் தையிட்டி விகாரையை அகற்றுக. சிறிதர நம்பி ஆவேசம்.
நம்மட நம்மட ஆசிரியரும் வந்து எல்லாருக்கும் ஏத்த மாதிரி சொல்லி விடுவாரு என்ன டிரெக்டாவே. நீ சொல்றது தப்புடாப்பா.
ஆசிரியர் சும்மா அந்த அதான் எங்கே போய் துரோணத்தை களத்து கதை போய் கிளிக்கதை போய் இப்போ எங்கே போய் இப்போ கதைச்சு விட்டார் பார்த்தியோ, என்ன செய்கிற இதெல்லாம் ஒன்றும் எனக்கு ஒன்றும் கதைக்கல.
ம்.
அது மாகாண சபை தேர்தல் விரைவில் கட்சிகளுடன் பேச்சு, தேர்தல் ஆணையாளர் தெரிவிப்பு. என்ன இந்த உள்ளூராட்சி தேர்தலை பிற்போடப்பட போதாம் என்ன?
ஆ.
கொஞ்சம் பின்னுக்கு போக மாதிரி ஒரு கதையாடக்க என்னன்னா சித்திரை புத்தாண்டு முடிஞ்ச பிறகுதான் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கா.
ஆ.
ஜனாதிபதியாக அனுர இருந்தாலும் முக்கிய முடிவுகள் ரில்வின் சில்வாவிடம் அடித்து கூறுகிறார் உதயகமன்.
ம்.
அவன் ஆயிர முடிவு கொண்டாலும் உனக்கு என்னப்பா?
<laughs> ஆலோசனை கேட்டு தானே செய்யணும்.
உண்டை விட நீ எடுத்தானே உன் அப்பா எடுத்தானே உனக்கு எனக்கு என்ன விருத்தேன்?
இல்ல சில விஷயங்கள முருகன் தனியே செய்ய அறிவும் வேணுமே ஐயா.
செய்யல, என்னென்ன செய்கிறது? இது என்ன இது? இப்போ தனி அராஜகம், அது என்னது?
மற்ற அது எல்லாருக்கும் ஒரு அறிவு வேணும் தான்.
அறிவு வேணும், மற்ற சேர்ந்து செய்கிற ஒரு இந்த டீம் ஒர்க், அதெல்லாம் வெற்றி இருக்கு.
ஓ! வெற்றியும் இருக்கு.
ஓ, அவன் டீம் ஒர்க் செய்கிறான், ஏதோ நடக்குதே விஷயம்.
ஆள்
பேருந்து என்னப்பா? ஓ, நல்லா நடக்கணும் நடக்கணும்னு யோசிக்கிறோம், எதிர்பார்க்கிறோம்.
நல்லதா நடக்குது.
ஏதோ அரசாங்கத்தை பார்ப்போம் பார்ப்போம் பொறுத்து.
ம்.
கடவுச்சீட்டு அலுவலகம் விரைவில் யாழ்ப்பாணத்து. இதை நெடுகத்தானடா சொல்றீர்கள், கொண்டு வந்து துறவுங்கடா, நெடுக சொல்லி சொல்லி என்று இருக்கிறீர்கள்.
ம்.
நானும் இந்த பாஸ்போர்ட் எடுத்து இந்தியாவுக்கு போடுவோம் நானும் பார்க்குறேன். அது வருது இல்லை. நான் யாழ்ப்பாணத்தில் எடுக்கிற முடிவுலாம் இருக்கிறேன்.
நானும் எடுக்கிறேன் இல்ல. நான் என்ன பண்றேன், பாஸ்போர்ட் இல்ல.
யாழ்ப்பாணத்தில் எடுப்போம்.
இவர்ட்ட பாஸ்போர்ட் ரினியூ பண்ணணும்.
யாழ்ப்பாணத்தில் எடுப்போம். சரி.
எடுக்கிறேன்னா யாழ்ப்பாணத்துல தான் எடுக்கிறது.
ஓ, வடக்கு கிழக்கு புதிய பிரதி போலீஸ் அதிபர்கள் குற்றங்களை தடுக்க அரசு அதிரடி.
ம்.
வெரி குட், நல்ல விஷயம். வாங்கோ வந்து விளாசுங்கோ எங்கள்ட்ட குற்றங்கள் எல்லாத்தையும்.
<laughs> ம்.
நான் இந்த வந்து கிடக்கிற குற்றத்தை விட கூட குற்றம் செய்து விட்டுறாங்க. நீங்கள் வந்து குற்றங்களை தடுங்கோ இல்லையே?
ம்.
நல்ல விஷயம். அன்று அதிரடி. அப்போ யாழ்ப்பாணத்துக்கு வேலை இருக்கு போடுங்க. என்ன கவனமாயிருங்க. என்ன பிரச்சனைக்கு தீர்வு காண்பதை விரும்பாத தமிழ் முஸ்லீம் தலைவர்கள் உள்ளனர். இதனாலேயே தீர்வு எட்டப்படவில்லை. ஐக்கிய மக்கள் சக்தி எம்பி விதானகே காட்டம்.
என்ன இது மகன் மாதிரி கிடக்கு சஜித்துல. விவசாய இருக்கு என்ன?
ஓ மண்ட ஓ இளமாள் என்ன எல்லாம் உப்பான் துவங்குறாங்க கதைக்கு.
ம். படியல்.
இவங்களுக்கு உப்பான் கொஞ்சம் அறிவுகோள், அந்த புத்தி, அந்த கண்ணால் தீட்டாவங்களை அந்த கத்திக்கிற மாதிரி மூளையில் சும்மா இருந்தால் உப்பான் எல்லாம் தீட்டு தீட்டி எல்லாம் வெளியில் வந்து சொல்கிறாங்க.
<laughs> தீட்டுறாங்க.
இப்போ இவங்களுக்கு விஷயம் விட இவ்வளோ நாளும் கிடந்த உதுதான் பிரச்சனை என்ன?
பிரதேச செயலர்கள் சிலருக்கு இடமாற்றம். ஏன்டா வடக்கில் உள்ள பிரதேச செயலாளர்கள் சிலருக்கு இடமாற்றம் வழங்கப்பட்டுள்ளது என பொதுச் சேவை ஆணைக்குழு அறிவிக்கிறது.
ம்.
அதன் பிரகாரம் ஊர்காவல்துறை பிரதேச செயலர் திருமதி மஞ்சுளாதேவி முல்லைத்தீவு கரைத்துறை பற்று பிரதேச செயலாளராகவும், கரைத்துறை பற்று பிரதேச செயலாளர் கடமையாற்றிய திருமதி உமாமகள் கரவெட்டி பிரதேச செயலாளராகவும் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். இதேவேளை கரவெட்டி பிரதேச செயலராக கடமையாற்றிய தயாரவும் ஊர்காவல்துறை பிரதேச செயலாளராகவும் மாற்றப்பட்டுள்ளார். ரைட்,
ஏழாம் பக்கம் கிடக்கு போடாக்கு பார்ப்போம்.
ஏழாம் பக்கம் இல்லை, அவ்வளோதான்.
அவ்வளோதானே? ஆ.
அது அந்த இவற்றை நம்பர்.
ஆ ஓகே.
சரி. யாழ் போதனா வைத்தியசாலையில் உள்ள சிவஞான வைரவருக்கு நாளை மகா கும்பாபிஷேகம். உங்கள் பெரிய கோயில் ஒன்று கூட இல்லை.
ம்.
இந்த ஆஸ்பத்திரி வழியெல்லாம் துடக்கன்றது இந்த கோயிலை கட்டுவாங்களே, அது அந்த கோயிலை கட்டி போட்டு அந்த அந்த மக்கள் என்ன அதுக்கு வேண்டுறதுக்காக என்ன.
ம். ம்.
மார்ச் மாத நடுப்பதையில் சகல வாகனங்களும் இறக்குமதி. வில்லங்கம் இருக்கு, ரோட்டில் ஓடவும் இடம் இல்லை இப்போவே.
ம்.
மீளெழுச்சி பெற கைகோருங்கள் ஏற்றுமதியாளர்களுக்கு ஜனாதிபதி அழைப்பு. வலுவான பொருளாதார அடித்தளத்திலிருந்து மீண்டும் எழுச்சி பெற ஏற்றுமதியாளர்கள் ஜனாதிபதி Anura Kumara அழைப்பு விடுத்துள்ளார். வாங்கோ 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 இல்லாம ஓ ஏற்றுமதி செய்யணும்.
இறக்குமதி சரி வராது. சரியா? ஏற்றுமதி செய்வோம்.
அதுக்குத்தாண்டா இருக்கு விளையாது. ஏற்றுமதி வேற போக போக சும்மா டொலர்ஸ் மற்றும் வந்து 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 குவியும்.
குமியும்.
அதான் தென்மராட்சி இலக்கிய அணியின் கம்பன் விழா 2025. தென்மராட்சி இலக்கிய அணி முன்னெடுக்கும் கம்பன் விழா 2025 எதிர்வரும் 17ஆம் தேதி திங்கட்கிழமை மாலை 5 மணிக்கு சாவச்சேரி தென்மராட்சிக்கு அங்கே நடக்க போதான் கம்பன் விழா.
ம்.
இங்கே என்னடா இந்த பக்கமே பார்க்க பயமான எல்லாம் மரணம். இப்போ எங்கள்ட வலம்புரி பேப்பரும் ஒரே இதாக தான் கிடக்கு, விளம்பரங்கள் கூடிட்டு என்ன இஞ்சால என்ன இல்லமையும் திறனாய் போட்டு அச்சுவேலி அது கிடக்காடு.
ம்.
இஞ்சால சங்குநாதம், இந்த சங்குநாதத்தை வச்சுக்கொள் அப்படிதான் எடுக்க தாரேன் நான்.
ம்.
என்ன அன்றைக்கு வாச்சினாங்க நல்லா இருந்தது என்ன.
<laughs> ஆ.
ஓ நுழம்பு குடிக்கிறான்.
இன்றைக்கும் பார்ப்போம். பார்த்துட்டு அவருக்கு பின்னேரம்.
ஓ இஞ்சாலே தொண்டை மானாறு வெளிக்கள நிலைய நிர்வாகத்தினர் ஆளுநருடன் சந்திப்பு. இந்த தொண்டைமானாறு வெளிக்கள நிலையம் தெரியுமா உனக்கு?
ம்.
பேப்பர் ரோடெல்லாம் எடுக்கிறது இல்லோ, அது கொஞ்சம் கஷ்டமான பேப்பர் ரோடுன்னு சொல்லி கொஞ்சம் ஆட்கள் எடுக்காம விட்டுட்டாங்களோ, எடுக்கிறாள் பிரச்சனை எல்லாம் பிரச்சனை நடந்தோன்னு இருந்தது.
ஆ.
அப்போ அதை பற்றி தான் இந்த தொண்டைமானாறு வெளிக்கள நிலையத்தின் செயற்பாடுகள் எவ்வாறு பாதிப்பு உள்ளாக்கப்பட்டிருந்தன என்பதை தொடர்பிலும் எதிர்கொண்டு வரும் சிக்கல்கள் தொடர்பாகவும் அவற்றை எவ்வாறு சீர் செய்யலாம் என்றும் நிர்வாகத்தினரால் ஆளுநருக்கு எடுத்துரைக்கப்பட்டது.
ஆ. ம்.
இல்லை அது நல்ல முடாப்பா. அது என்னன்னு தொண்டமனாறு தென்மூல இந்த பரீட்சைகள் மாணவர்களுக்கான பரீட்சை பேப்பர்கள் அடிக்கிறது அது ஒரு தனி நிர்வாகமோ அது இருந்து செய்கிறது.
என்ன பேப்பர்? ஆ, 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 ஆ.
இது தொடர்பில் வடக்கு மாகாண கல்வி அமைச்சு மற்றும் கல்வி திணைக்களங்களின் கலந்துரையாடல் ஒன்றை நடத்துவதற்கும் ஒழுங்குகோள் செய்வதாக ஆளுநர் தொண்டமனாறு வெளிக்கள நிலையத்தின் பரீட்சைகள் கல்வி சமூகத்தின் மத்தியில் சிறப்பான வரவேற்பை கடந்த காலங்களில் பெற்றிருந்தன என சுட்டிக்காட்டிய ஆளுநர் மீண்டும் அவ்வாறான நிலைமை ஏற்பட வேண்டும் என இப்போ கொஞ்சம் பேர் விட்டு என்றால் அது கஷ்டம் பேப்பர் உண்டு.
தொண்டமானாறு அந்த
ஆனால் முந்தி சொல்லுவாங்க அந்த பேப்பரில் பாஸ் பண்ணினால் சிம்பிளாக பாஸ் பண்ணி போடலாம்.
ம்.
நாங்கள் கஷ்டமான பேப்பரை பார்த்தா அப்படியே கடுமையாக தான் போடுவோம்.
ஆ.
அதை பார்த்து பார்த்து கொஞ்சம் അതിൻ്റെ மதிப்புகள் கெட்டு போச்சு போடாது.
தொண்டமானாறு வடமராட்சி.
ஓ தொண்டமனாரோ அதில் கோயில் அது கிடந்து பொதுக்கூட்டமும் நிர்வாக தெரிவும்.
ஆ. வெள்ளைக்கங்கால இப்போ அறிவாளிகள் கணவர் இருக்கணும்.
அப்போ என்ன நீ சாதுவா?
ஆ. ஆ.
ம்.
ம் ம் நீயும் அப்ப அறிவாளி ஆயிட்ட.
<laughs>
நிகரி விருது விண்ணப்பம் கோரல். நிறைய ஆட்கள் இருக்கிறாங்க பெரிய பெரிய பதவியில் இல்லையே.
ம்.
நிகரி விருது விண்ணப்பம் கோரல். வடக்கு மாகாண சபை மகளிர் விவகார அமைச்சினால் 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் கொண்டாடப்பட உள்ள சர்வதேச மகளிர் தினத்தில் பல்துறை பெண் சாதனையாளரை கௌரவிக்கும் முகமாக வடக்கு மாகாணத்தில் நிரந்தர வதிவிடத்தை கொண்ட பல்துறை பெண் சாதனையாளர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் கோரப்படுகின்றன. ஆறும் சாதனை பெண்கள் உங்களுடைய விண்ணப்பங்களை போடுங்க.
அனுப்பி வைக்கலாம்.
மின்சார சட்ட திருத்த காலவாச நீடிப்பு. மின்சார 1 கிலோ கொக்கைன் கட்டைக்காட்டில் மீட்பு. கொக்கைன் எத்தனை பேரடா இது?
கொக்கைன் போதைப்பொருள்.
விண்ணப்பம் கோரல் சர்வதேச மகளிர் தினத்தை அதானே பார்த்து நாங்கள் அந்த பேர் முன்னுக்கும் போட்டு பின்னுக்கும் போட்டு மாறி.
ம்.
தை எட்டியில் எதிர்வரும் 11ஆம் தேதி எதிர்ப்பு போராட்டம். காணி உரிமையாளர்கள் அழைப்பு.
என்ன புதுசா கிடக்கு.
ஆர் அழைச்சிருக்கிறோம் பாப்பம். எதிர்வரும் 11ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை போராட்டம் ஒன்றை முன்னெடுக்கொள்வதாக தையிட்டி காணி உரிமையாளர்கள் போராட்டத்துக்கு அழைப்பு விடுத்தனர். இது இவே போராட்டம் என்ன? யாழ் ஊடக அமைப்பில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது மக்களது காணி நிலங்கள் மக்களுக்கே சொந்தம், அவை மக்களுக்கு வழங்கப்படும் என ஜனாதிபதி அனுர அண்மையில் யாழ் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் தெரிவித்தார். ஆனால் அவர் கூறிய கருத்துக்கு முரணாக தையிட்டி விவகாரம் இருக்கிறது. அகில இலங்கை பௌத்த மாகாண சபை ஒருபடி மேல் சென்று விகாரை கட்டப்பட்ட காணி நிலம் மட்டுமல்ல, அயலில் உள்ள காணிகளும் நிலங்களும் சுவீகரிக்கப்படும் என இருமாப்புடன் கூறியுள்ளது.
<laughs> என்னவோ செய்றாங்க.
பாராளுமன்றத்தில் கயேந்திரகுமார் எம்பி எமது பிரச்சனையை எடுத்து கூறியிருந்தாலும் அவருக்கு பலமாக ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் கை கொடுத்திருக்கவில்லை. இது வாக்களித்த எமக்கு ஏமாற்றத்தை கொடுத்தது. இது அங்கே சப்போர்ட்.
ம்.
இந்நிலையில் எதிர்வரும் 11ஆம் தேதி மாலை 4 மணியிலிருந்து மறுநாள் 6 மணி வரை எதிர்ப்பு போராட்டம் ஒன்றை நாம் முன்னெடுக்க உள்ளோம். எல்லாரும் வாங்கணும்னு சொல்லிக்கணும். சரி, ஆனால் என்ன சொல்லுவோம், அந்த அவர் அந்த யார் அவர் பிக்கு ஐயா ரைட்டு, அவர் சொல்லியிருக்கிறார், காணிகளை நாங்கள் கொடுக்குறோம், அதுக்குள்ளே ஒரு அந்த 13 ஏக்கருக்குள்ளே ஒரு கொஞ்சம் ஏக்கர் தானே அந்த கோயில் இருக்கு.
ஓ! ஓ! ம்.
அப்போ கோயிலை விட்டு மற்ற உறுதியோட விரட்டுன்னு தான் கொடுக்குறோம்னு சொல்லியிருக்கணும்.
ஆ பார்த்தீங்களா?
உறுதியோட வந்தால் நாங்கள் கொடுக்குறோம்.
காணியில உறுதியும் இல்ல போலக்கு அப்ப.
அதுதான் ஏதோ ஒரு சிக்கல் ஒன்று கிடக்குடா.
ஆ?
அது உள்ளார போய் பார்த்தா தான் தெரியும். நாங்கள் சும்மா விகாரியை தான் பார்த்துட்டு இருக்கிறோம்.
<laughs>
வன்னியில் உள்ள வீதிகளை புனரமைக்க நிதி ஒதுக்குக.
ம்.
ஆளுநர் அதிகாரிகளுக்கு பணிப்பு. நல்ல விஷயம் ஐயா, நன்றி.
ம்.
கால்நடைகளுக்கான மருந்து விலை 10% குறைப்பு.
ம்.
உதிரிப்பாகங்களை உடைத்தெறிந்த சாரதி. என்னடா வவுனியாவில் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் கீழ் முச்சக்கர வண்டி சாரதிக்கு தண்டப்பணம் விதிக்கப்பட்டதால் அதிருப்தி அடைந்த முச்சக்கர வண்டி சாரதி தனது வாகனத்தின் மேலதிக பாகங்களை தனது காலால் உடைத்து எறிந்த சம்பவம் ஒன்று. யாருக்குடா நட்டம்? இந்த வீட்டில் சட்டி பானையை உடைச்சி போட்டு போய் நாளைக்கு நான் தாடா வாங்கி கொடுக்குறோம்.
<laughs> அதே மாரி விளையாடு.
வீட்டுக்காரர் கன பேர் அப்படி தான் சண்டையை மொக்கும் யோசனை என்ன போய் அடிக்கிற சட்டி பானையை அடிச்சு உடைச்சி போட்டு பேந்து பேந்து சமைக்க இருக்க பேந்து போகணும், போய் வாங்கி வந்து கொடுப்பேன்.
அடுத்த நாள்.
அது தேவை. உயர்தர மாணவர் மீது பாடசாலை வளாகத்தில் தாக்குதல்.
அதுவும் வவுனியாலே.
வவுனியா தான் நான் சொன்னேன் ஃபேமஸாக போகுதுண்டு.
வவுனியா தான் இப்போ ரெண்டிங். அரகலை இழப்புடு சம்பவம் விசாரணைகள் ஆரம்பம். இஞ்சார பெரமுன ஐக்கிய மக்கள் சக்தி கட்சிக்கு சவால் கிடையாது. மந்தும பண்டார. அரசியல் அழுத்தங்களை சட்டம் அதிபர் மீது திணிக்க வேண்டாம்.
ம்.
7000 வைத்தியர்கள் வெளியேற தீர்மானம். எங்க இலங்கையில் சுமார் 7000 வைத்தியர்கள் நாட்டை விட்டு வெளியேற தீர்மானித்துள்ளார். துளைஞ்சிதை நாங்கள் என்ன ஜாகிரதை. ஏற்கனவே நாட்டை விட்டு வெளியேறி 2000 வைத்தியர்கள் ஏற்கனவே நாட்டை விட்டு வெளியேறுகிறோம். இன்னும் 7 போனால் 9 போக போகுது. கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். மேலும் 5000 வைத்தியர்கள் தங்கள் வெளிநாட்டு கடவுச்சீட்டுகளை பெற்றுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. விசாவை நிப்பாட்டி விடுவோம். இது என்ன கரைச்சல்? ஒன்றும் செய்யல, அதை நெஞ்சு இருந்தும் கரைச்சலாக கிடக்குன்னு போகிறாங்க. என்ன கதைக்க நாங்கள் ஒன்றும் செய்யல.
ம்.
அது என்ன வெளிநாட்டு அழுத்தங்களுக்கு மகிந்த அடிபணியவில்லை. சர் வீரசோர தெரிவிப்பு. விளையாட்டெல்லாம் இந்த உதுவலுக்கெல்லாம் நாங்கள் அடிபணியவில்லை. சரியே.
ம்.
IMFஇன் மூன்றாவது மதிப்பாய்வு கூட்டம் எதிர்வரும் வாரங்களில்.
வாங்க வாங்க வாங்க.
வாங்க. வெள்ளை ஈயை கட்டுப்படுத்த உடன் நடவடிக்கை எடுக்க வடக்கு ஆளுநர் உத்தரவு. அன்றைக்கு வலம்புரி ஆசிரியர் சொல்லி கடிதம் இல்லையே போட்டது என்ன ஆசிரியர். ஓ நாங்கள் இங்கே அது ஒன்று தெரியுமே, வலம்புரி ஆசிரியரும் இதை பார்க்குறாருன்னு தெரியா.
பார்த்தீங்களா வேலை செய்யுது கடிதம். ம்.
ஒரு வெளிநாட்டு உறவு எனக்கு அன்றைக்கு எடுத்தார் போன் எடுத்து நல்லா செய்கிறீர்கள், வாழ்த்துக்கள், யாழ்ப்பாணத்தில் இருக்கிற மாதிரி கிடக்கு.
ஆ. ம். ம். ம்.
அதை விட இனி தான் சொல்ல போகிறேன் இம்பார்ட்டன்ட்.
ஆ.
இந்த வலம்புரி பேப்பருக்கு மதிப்பு கூடுறதுன்னு சொன்னால் அது உங்களால்.
ஆ.
நீங்க ரெண்டு பேரும் வாசிக்கிறதாலே வலம்புரியின் மதிப்பு கூடுது, வலம்புரிக்கு மதிப்பு கூடல, உங்களால் வலம்புரி மதிப்பு கூடுது. உண்மையா சொன்னார் இப்படி.
பார்த்தீங்களா அந்த வைரமுத்துற கவிதை மாதிரில இருக்குது.
ஓ அப்படித்தான் சொன்னார்.
ம்.
நீங்கள்
வைரமுத்து புறப்பானு வயிற்றில் நீ சுமந்ததில்லை, வயிற்றில் நீ சுமந்த ஒன்று வைரமுத்து ஆயிருச்சு.
சுதந்திரது இல்லை, சூப்பராக இருக்கு, ஆயிடுச்சு.
அதே மாதிரி இருக்கு.
சுதந்திரம் அது மாதிரி தான் இருக்கு.
<laughs>
ஆனால் ஆசிரியருக்கு தெரியும் இல்லையா, நாங்களும் ஆசிரியர் கேட்கல.
ம்.
நீங்கள் வாசிக்கிறாலே வலம்புரிக்கு இன்னும் விசேஷமான ஒரு இது வருதுன்னு சொல்கிறேன்.
ம். இவ்வளோ பேப்பரை கேம் நாங்கள் வலம்புரியை தான் எடுத்து வாசிக்கிறோம்.
வலம்புரியை தான் எடுக்கிறோம், வேறு பேப்பர் வாங்குறேன் இல்லை. வலம்புரியே எனக்கு அது இப்போ ஒரு விருப்பம், அதால் வாஜி வாஜி பழகிட்டு.
ம்.
வெள்ளையை கட்டுப்படுத்தும் கடிதத்துக்கு பதில் சொல்லிக்கிறேன். வடக்கு மாநிலத்தில் தென்னை மரங்களை பரவி வரும் வெள்ளை ஈ தொற்றை உடனடியாக கட்டுப்படுத்துவதற்கு உரிய நடவடிக்கை எடுக்குமாறு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகம் ஐயா உத்தரவிட்டுள்ளார். வடக்கு மாகாண செயலகத்தில் நேற்று இடம்பெற்ற விவசாய சம்பந்தமான கூட்டத்திலே ஆளுநர் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார்.
ம். ஆ.
வெள்ளை தொற்று தென்னை மரங்களில் மாத்திரமன்றி ஏனைய விவசாய பயிர்களும் பரவி வருகிறது. ஆபத்து இருப்பதனால் இதை உடனடியாக கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருமாறு அவர் தெரிவித்துள்ளார்.
ஆ.
எங்க இதை போடையிலே ஆசிரியர் சொன்னார். ஆளுநரிடம் ஆசிரியர் போட்டுக்கிற தொங்கு பயிர் செய்கைகளையும் கேள்விக்குறியாக்கும் மரங்களின் வெள்ளை ஈ தொற்று தொடர்பில் வலம்புரி நாளிதழ் தொடர்ச்சியாக சுட்டிக்காட்டி வந்ததோடு வெள்ளை ஈ தொற்றை கட்டுப்படுத்த ஆவணம் செய்யுமாறு ஆளுநரிடம் ஆசிரியர் தலையங்கத்தின் ஊடாக வலம்புரி வலியுறுத்தியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
சொன்னா
அதை வாசித்தது
சின்ன முருகன்.
சின்னாமுருகனும் வைத்தது என் சொல்லுங்க என்ன என்று சொல்லி சரி.
<laughs> ம்.
அப்போ இத்துடன் அந்த செய்திகள் எல்லாம் முடிஞ்சு அதில் ஒற்றைய விளம்பரம் தானே என்ன.
ம்.
ம். சரி, வலம்புரி ஆசிரியருக்கு இப்ப இவ்வளோ வருமானம் வருது வலம்புரிக்கு என்ன?
ம்.
ம். சரி, நாங்கள் இத்துடன் வலம்புரியை நிறைவு செய்து கொள்வோம். என்ன? நாங்கள் சங்குநாதத்தை இப்போ ஆசிய தலையங்கத்தை சந்திக்கணும் என்ன?
ஓ!
ஓ, நாங்கள் ஆசிய சங்கம் தலையங்கத்தை சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்கிறோம்.
தலையங்கத்தில சந்திப்போம்.
உங்கள் முருகனும் சின்னா.
முருகனும் சின்னாவும். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.